Friends, soft சில்கில் ஒரு ஃபென்டாஸ்டிக்கான யூனிஃபார்ம் பேட்டர்னில் ஒரு வீடியோ பண்ணால் எப்படி இருக்குன்னு யோசிச்சு தான் இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கேன். இதில் நிறைய கலர்ஸ் வந்திருக்கு. ஒரு சூப்பரான டிசைனை நான் உங்களுக்கு காட்டணும்னு நினைக்கிறேன். என்ன டிசைன் அப்படின்றத நான் அப்படியே பாருங்கள். இந்த புல் டிசைனுக்கு மேக்ஸிமம் நிறைய பேர் நம்ம ஷாப்பில் வாங்கியிருப்பீங்க. இந்த புல் டிசைன் வந்துட்டு நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. நிறைய ஷாப்லேயுமே இது அவைலபிளாக இருக்குது. பட் நம்ம ஷாப் சம்திங் டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கணும் இல்லையா? ஸோ நம்ம என்ன ரேட் கொடுக்குறோம் அப்படின்னா just rupees six eighty five rupees மட்டும்தாங்க. எல்லாமே ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி தான். நிறைய கலர்ஸ் இருக்குங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு கலர்லேயுமே இருபது இருபது பீசஸ் இருக்குது. எனக்கு பேக்ரவுண்டில் இருக்கு இல்லைங்களா, அது எல்லா சாரீஸுமே இந்த பேட்டர்ன் சாரீஸ் தான். அவ்வளோ கலர்ஸ் இருக்குங்க. அண்ட் சேம் டைம் இந்த வைர ஊசிலையும் சாரீஸ் இருக்குது. மிஸ் பண்ணாமல் நம்மளுடைய வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுடைய சப்போர்ட் நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you so much.